இன்ஜினு ஃபுல்லாக பிரித்து வேலை செஞ்சுட்டேன்.
ஓகேண்ணா.
கீர் பாக்ஸ் வேலை செஞ்சுட்டேன்.
ம்
இப்போதைக்கு வந்து பிரேக்கு கா கால்வாசி தான் இருக்குது. நீ எப்படி வேட்டி ஓட்டினாலும் சரி தான், மூன்றரை லிட்டர் தான் இது போகும், அதுக்கு மேலே போகவே போகாது.
ம்
இந்த வண்டி வந்து கிரிப்பு சவுண்டு அதிகம் இறையாது, ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம் சார்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
ஊர் மேலந்தல், திருக்கோவிலூர் தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா Mahindra சர்பஞ்சி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பார்த்தீங்கன்னா டர்போ tractor பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இந்த tractor எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
ம் நான் ஒரு அஞ்சு வருஷமாக வச்சுருக்கிறேன்.
அஞ்சு வருஷமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம். எனக்கு முன்னாடி ஓனர், நான் செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கினேன். எனக்கு முன்னாடி ஒரு ஓனர் வச்சுருந்தார்.
ஓகேண்ணா. அதுவும் நீங்கள் இப்போ செகண்ட் ஹேண்ட்ஸாக வாங்கிறீங்க, செகண்ட் ஓனராக அஞ்சு வருஷமாக நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம், செகண்ட் ஹேண்டு தான். ஆமாம் ஆமாம். நான் என்கிட்ட
இப்போ இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஓனர் எத்தனை வருஷமாக வச்சுருந்தாருண்ணா?
அவர் ரெண்டாயிரத்தி எட்டில் எடுத்தார்.
ரெண்டாயிரத்தி எட்டில். ஓகேண்ணா.
ஆமாம், எடுத்தார். இப்போ என்கிட்ட நான் வாங்கி போ அஞ்சு வருஷம் ஆகுது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பதினாறு வருஷம் ஆகுது.
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ இத்தனை நீங்கள் வாங்கி இந்த அஞ்சு அஞ்சு வருஷத்தில் எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்கண்ணா?
ம் எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம், ரெண்டாயிரம் மணி நேரம் ஓட்டுருவேன்.
ஓகே, ஒரு வருஷத்துக்கு. ஓகே ஓகேண்ணா.
வருஷத்துக்கு ஓட்டுருவேன்.
ஓகே, என்னென்ன வேலைக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்கண்ணா?
ரொட்டோட்ரு, டிப்பரு, கொக்கி கலப்பை, பதினோரு பாயிண்ட்டு கொக்கி கலப்பை தான் போட்டு, பெரிய கலப்பை தான் போட்டு ஓட்டுவேன். அஞ்சு கலப்பை இதுதான் போட்டு ஓட்டுவேன்.
ஓகேண்ணா. மைலேஜ்னு பார்க்கும்போது எந்த அளவுக்குண்ணா தருது இது?
இது மூன்றரை லிட்டர் தான் தரும், அதுக்கு மேலே போகவே போகாது.
மூன்றரை லிட்டர் தான் தரும்.
நீ எப்படி வேட்டி ஓட்டினாலும் சரி தான், மூன்றரை லிட்டர் தான் இது போகும், அதுக்கு மேலே போகவே போகாது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஆனால் இந்த tractor ஃபீல்டில் எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
நான் ஒரு ஆறு ஏழு வருஷமாக இருக்கிறேன்.
ஆறு ஏழு வருஷமாக இருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டியிருக்கீங்க?
இதுக்கு முன்னே ஐம்பத்தி ஒம்பது ஒன்று வச்சுருந்தோம் பெரிய வண்டி.
ம்
அது கொஞ்ச நாள் வந்துட்டு அதை விற்றுட்டோம். அதுக்கப்புறம் இந்த வண்டி தான் இப்போ ஆறு ஏழு வருஷமாக அந்த வண்டி தான் நான் வச்சுருக்கிறேன்.
ஓகே. முக்கிய சரி, முக்கியமாக இந்த tractor எடுத்ததுக்கு காரணம்னா?
இந்த வண்டி வந்து கிரிப்பு, சவுண்டு அதிகம் இறையாது, ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும், லுக்காக இருக்கும்.
ஓகே.
மெயின்டெனன்ஸ் அப்படியே அங்கங்கே கிரிப்ஸ் எல்லாம் அடிச்சோம்னா அருமையாக இருக்கும். மெயினில் ஓட்டுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும்.
இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டர்போ டர்போ சார்ஜர்னாலே பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து ரொம்ப அதிகமாக தரும்னு மாதிரி சொல்லுவாங்கண்ணா. அது உண்மையாக போய்ங்களாண்ணா?
போய் போய் மைலேஜ் அதிகமாகலாம் அந்த எப்படின்னா டீசல் அதிகமாக சாப்பிடாது.
ம்
ரொட்டோட்டரில் ஓட்டணும்னா மூன்றரை லிட்டருக்கு மேலே போகவே போகாது. நீ எப்படி வளர்ச்சியத்துலேயே ஓட்டினாலும் சரி தான் மூன்றரை தான் போகும்.
ஓகேண்ணா. ம்
பதிமூணு ஆம்ஸ் வச்சு ஓட்டுவேன், மூன்றரைக்கு மேலே போகவே போகாது.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ம்
இன்றைக்கி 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 அப்படியே எடுத்து ஓட்டினா கூட சரி தான், பந்தயம் கூட கட்டி மூன்றரைக்கு மேலே போகவே போகாது டீசல்.
ஓகேண்ணா. இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணிருக்கீங்களா?
ஓகே. ஆ டிப்பர் ஓட்டுவேன்.
டிசி டிப்பருங்களா பெரிய டிப்பருங்களா?
இந்த பெ சேலம் டிப்பர், பெரிய டிப்பர்.
ஓகேண்ணா. இப்போ அந்த மாதிரி டிப்பர்லாம் ஓட்டும்போது கரும்பு லோடுக்கு எவ்வளோ டன் வரைக்கும் நீங்கள் ஏற்றிட்டு போயிருக்கீங்க?
நான் விறகு கரும்பு எடுத்துகிட்டு போயிருக்கிறேன்.
ம் பத்து டன் வரைக்கும் ஏற்றிட்டு போயிருக்கீங்க.
ஒரு பத்து டன் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். ம் பத்து டன் எடுத்துகிட்டு.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா இந்த tractor வந்து விற்பனைக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த வண்டி இப்போ நீங்கள் விற்க போகிறீங்களா?
ஆ ஆமாம், விற்கலாம் தான்.
விற்க போகிறீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ வண்டியில் என்னென்ன ஃபால்ட் இருக்குது, டயர் எந்த அளவுக்கு இருக்குது, இன்ஜின் எந்த அளவுக்கு, அது வண்டி பற்றி டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இன்ஜினு ஃபுல்லாக பிரித்து வேலை செஞ்சுட்டேன்.
ஓகேண்ணா.
கீர் பாக்ஸ் வேலை செஞ்சுட்டேன்.
ம்
இப்போதைக்கு வந்து பிரேக்கு கா கால்வாசி தான் இருக்குது, டயர் கால்வாசி தான் இருக்குது.
ம் ம்
இதில் வந்து இப்போ கீர் ஆயில், கிரவுண்ட் ஆயில் மாற்றி ஆகணும்.
ம்
அதை விட்டு அந்த பெரிய வீலு ஆயில் சீல் மாற்றணும். இதுதான் இப்போ வண்டியில் இருக்க வேலை. அதை விட்டால் இந்த சீட்டு டேமேஜ் இருக்குது.
ம் என்னோட சீட்டில் கொஞ்சம் க்ளோஸாக போய் காமிச்சிக்கிறேண்ணா.
ஆ சீட்டு டேமேஜு அப்படின்னு தான் பின்னாடி வாங்க.
ஓகேண்ணா. அந்த மாதிரி கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சைட் ஷிஃப்ட் கியர் பாக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அருமையாக இருக்குது ஓட்டுறதுக்கு.
ஓகே. டயரும் பார்த்தீங்கன்னா கால்வாசி தான் இருக்குது.
கால்வாசி தான் இருக்குது.
மற்றபடிண்ணா?
இந்த கை சட்டம் கொஞ்சம் காடி ஆகி போச்சு, இது மாற்றணும். இதுக்கு கொஞ்சம் வேலை செய்யணும்.
ம் ஓகேண்ணா.
இதுதான் இதில் இதுதான் அந்த வேலை.
பார்த்தீங்கன்னா டர்போ வண்டி ஆனால் இல்லை டர்போ வண்டி.
ஆமாம், டர்போ தான்.
ஓகே. மற்றபடி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குங்களா?
இல்லை, கரண்ட்டில் இல்லை.
கரண்ட் புக்கு உங்கள் பேருக்கு இருக்குங்களாண்ணா?
கரண்ட் ஆ புக்கு எங்கள் பேரில் இருக்குது, என் பேரில் தான் இருக்குது.
புக்கெலாம் உங்கள் பேரில் தான் இருக்குது. ஓகேண்ணா. இப்போ ரேட் எதனா சொல்கிறீங்களா?
ரேட்டு ஆனால் சொல்லலாம், ஒரு ஒன்று இருபது வந்தால் கொடுத்துடலாம்.
ஒன்று இருபது தான் கொடுத்துருவீங்க.
ம்
வண்டியோட சவுண்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா.
ஆ இதோ ஸ்டார்ட் பண்ணுறேன். சவுண்டெல்லாம் அருமையாக இருக்கும். இது வண்டி சவுண்டு ரொம்ப அதிகம் இறையாது, சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே, ஆஃப் பண்ணுங்க. ஆ ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா oil immersed brake, side shift gear box.
ஆமாம் ஆமாம்
Tyre பார்த்தீங்கன்னா கால்வாசி இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் டர்போ சார்ஜரு, சர்பஞ்ச் tractor. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது உங்களுக்கு tractor வேணால் கண்டிப்பாக கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்ண்ணா. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தெட்டு எழுபது இருபத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு பதினெட்டு.
எண்பத்தெட்டு எழுபது இருபத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு பதினெட்டு. பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் திருக்கோவிலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா மேலந்துன்ற கிராமத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த tractor இருக்குங்க.
ம் கிராமத்தில்.
இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த tractor வேணால் வாங்கிக்கலாம். ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்லியிருக்காரு. புக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மட்டும் தான் இல்லை.
ஆமாம்.
ஸோ ஓகேண்ணா, இவ்வளோ நேரம் கிட்ட தகவலை பகிர்ந்து ரொம்ப நன்றிண்ணா.